ஒரு காலத்தில் பாண்டவர்களும் கௌரவர்களும் வாழ்ந்திருந்த அந்த மாபெரும் ஹஸ்தினாபுர நகரம் மகிழ்ச்சியால் ஒளி வீசிக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த மகிழ்ச்சிக்கு நிழல் போல் வந்தான் சகுனி. அவன் கூர்மையான தந்திரக்காரன். ஒரு நாள் அவன் துரியோதனனிடம் மெதுவாகச் சொன்னான், வாள் விஷம் இல்லாமல் கூட நம்மால் யாரையும் ஏமாற்றி வெல்லலாம். என் தாயக்கட்டைகள் பேசும்போது அவை என் சொல்படி விழும். அவன் தன் கையில் இருந்த மந்திர தாயக்கட்டைகளை காட்டி, அவை உருளும் ஒவ்வொரு முறையும் தன் விருப்பப்படி எண் வரும் என்று பெருமையாகச் சொன்னான். அப்போதே பெரிய அரசவையில் சதுரங்கக் கிரப்பைப் போல ஒரு விளையாட்டு அமைக்கப்பட்டது. யுதிஷ்டிரனும் பாண்டவர்களும் அழைக்கப்பட்டனர். யுதிஷ்டிரன் தர்மம் மேலோங்கட்டும் என்று நினைத்து அழைப்பை ஏற்றுக்கொண்டார். அந்த காய்ச்சல் நிறைந்த அரங்கில் முன்னால் சகுனி, பக்கத்தில் துரியோதனன், பக்கத்தில் கர்ணன், பீஷ்மர் அனைத்தையும் அமைதியாகப் பார்த்துக் கொண்டிருந்தனர். தாயக்கட்டைகள் உருளத் தொடங்கின. முதல் சுற்றில் யுதிஷ்டிரன் தன் பொக்கிஷத்தை கையளித்தார். இரண்டாவது தங்க ஆபரணங்களும் போனது. மூன்றாவது படையும் மாளிகையும் இழந்தார். ஒவ்வொரு உருளும் போதும் சகுனி சிரித்தான். அவனின் தந்திரம் வெற்றி பெற்றது. அந்த நேரத்தில் பீஷ்மரின் முகம் கவலையால் நிறைந்திருந்தது. மக்கள் எல்லோரும் அதிர்ந்தனர். ஆனால் யுதிஷ்டிரன் தர்மத்தில் உறுதியாயிருந்து இது என் கடமை என்று நினைத்து விளையாடிக் கொண்டே இருந்தார். இறுதியில் யுதிஷ்டிரன் தன் சகோதரர்களையும் பின்னர் தன்னைத்தானும் பணயமாக வைத்தார். மிகவும் துயரமான நொடியில் அவன் கூறினான், திரௌபதி, அவளையும் பணயமாக வைக்கிறேன். அது கேட்டதும் அரசவையில் அமைதி நிலவியது. திரௌபதி அவள் தனியகத்தில் இருந்தாள். அவளை அரண்மனைக்கு இழுத்து வரச் சொன்னார்கள். அவள் வினவினாள், என் கணவன் தன்னை இழந்தபின் என்னை எப்படி பணயமாக வைப்பார்? ஆனால் யாரும் பதிலளிக்கவில்லை. அவள் அரசவைக்கு வரும்போது எல்லோரின் பார்வையும் அவளை நோக்கியது. துரியோதனன் பெருமிதமாகச் சிரித்தான். அவள் மீது அவமதிப்பு நிகழவிருந்த அந்தக் கணத்தில் கிருஷ்ணர் தெய்வீகமாக தோன்றினார். அவளது ஆடைகள் நீக்கப்படாமல் அதிசயமாக முடிவில்லாத ஆடைகள் தோன்றி திரௌபதி மரியாதையுடன் காத்துக் கொள்ளப்பட்டாள். அந்த நொடியில் அனைவரும் நம்ப முடியாத அதிசயத்தைக் கண்டனர். இதை பார்த்த பீஷ்மர் கண்கள் நீர்த்தது. திருதராஷ்டிரன் உடனே இடைமறித்து எல்லாம் மீண்டும் பாண்டவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் அந்த அவமானம் பாண்டவர்களின் இதயத்தில் நெருப்பாய் எரிந்தது. சகுனி மீண்டும் வாக்களித்தான், மீண்டும் விளையாடுவோம். யுதிஷ்டிரன் தர்மத்துக்காக மீண்டும் ஏற்றுக்கொண்டார். அந்த விளையாட்டில் பாண்டவர்கள் மீண்டும் தோற்றனர். இப்போது அவர்களுக்கு விதிக்கப்பட்டது 12 ஆண்டுகள் கானகத்தில் தங்கி ஒரு வருடம் மறைவாக வாழ வேண்டும் என்ற தண்டனை. அந்த இரவு பீமன், அர்ஜுனன், நகுலன், சகதேவன் அனைவரும் திரௌபதியுடன் கூடி நின்றனர். அவர்கள் மனதில் ஒரு உறுதி மட்டும். இது முடிவு அல்ல, இது தொடக்கம். எங்கள் தர்மத்திற்காக நிச்சயம் போராடுவோம். இவ்வாறு பாண்டவர்கள் தம் ராஜ்யத்தையும் பதாகையையும் இழந்து, ஆனால் மனதில் ஒளி நிறைந்த நம்பிக்கையுடன் கானகத்திற்குச் செல்லத் தீர்மானித்தனர்.